ஆமா, இப்போ வந்து பேய் இருக்கிறது வந்து உண்மையாலுமே அது உண்மைதானா?
பேய் உண்மை மாப்பிள்ள, ஆனால் வீடியோவுக்குலாம் தெரியாதுங்க.
ஆஹா.
அதாவது வந்து அவிட்ட நட்சத்திரம் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். இருந்த இந்த வாக்கில் பரசம் அப்படியே அப்படி பறந்துக்கிட்டு போய் தண்ணியில் விழுந்துருச்சு.
பர்சலா?
பரசம் உண்மையில விளையாட்டுக்காக சொல்ல முடிவுரை அதை செய்யுது.
ஆமா, எனக்கே அப்படிதான் இருக்குது.
முடிவுரை.
கொஞ்சம் க்ளோஸ் அப் வைங்கண்ணா.
இதுதான் ஐயங்க,
படபடன்னு கழட்டிட்டாப்ல.
இதுதான் ஐய, என்ன இதான் ஐயங்க.
ஏன்? ஆஹா.
கோயில் சாமி வந்து பார்த்துருக்குறேன். குதிரையில் போகும்.
சங்கிலியாங்கோயில். ஓஹோ.
இங்கிருந்து காசிபுரத்துலேருந்து அக்கரைப்பட்டியான் கோயிலேருந்து குதிரையில் சங்கிலியான் கோயிலுக்கு போகும்.
ஆஹா, நீங்க அதை பார்த்துருக்கீங்க.
சாமியவே நேராக பார்த்துருக்கேன்.
ம்.
மெயின் வந்து மேட்டூர், மேட்டூர் விட்டால் பவானி, பவானி விட்டால் வேலூர், வேலூர் விட்டால் நாகப்பட்டினம்.
ஆ. ஆ. ஆஹா. நாகப்பட்டினம். ஓகே. இப்போ உங்களுக்கு அந்த கூப்பிடுற மாதிரி ஏதாவது இருக்குமா? இப்போ மீன் பிடிக்கிறப்ப உங்களை யாரோ உங்க பேர் சொல்லி,
ஆ அதெல்லாம் நாங்கள் படுத்திருக்கும் போது நிறையா டைம் நடந்திருக்குது.
ஆ உங்க பேர் சொல்லி கூப்பிடுற மாதிரியே இருக்குங்களா?
எம்பேர் சொல்லிலாம் கூப்பிடாது எப்பவுமே.
ஆ.
ஏன்னு கேட்டால் நமக்கு லக்கண ராசி வந்து வேறு. கொல்லி பேசாதுலேருந்து மினி வரைக்கும் பார்த்துருக்குறேன்.
<laughs>
ஏன்னா ஆனால் சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ கூட வந்து நம்ம ஒத்தரசில் நடு பனை மரத்தில் தீ பிடிச்சிருக்கு.
ஆ. ஆ. நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே. இன்னைக்கான வீடியோ நீங்க தமிழ்லைன்லேயே பார்த்துருப்பீங்க. மீன் பிடிக்கிற வலையை எப்படி தயார் பண்றாங்கிற வீடியோ தான் மக்களை நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நான் தான் yasar, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது kasu illa. வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
Money comes today cost tomorrow. Yeah காசு க- க- ஆமா இல்ல அதுக்கு என்னப்ப?
ஆமா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஆ வணக்கம் மாப்பிள்ள. நல்லா இருக்கு மாப்பிள்ள.
ஆமா, உங்க பேர் சொல்லிருங்க மக்களுக்கு.
என் பேர் ஷாஜகான்.
ஓகே மாமா, நீங்க எத்தனை வருஷமா இந்த மீன் பிடிக்கிற தொழில், இந்த வலை பண்ற தொழிலாம் பார்த்துட்டு இருக்கீங்க?
நான் பத்து வயசுலேருந்து மீன் பிடிச்சிட்டு இருக்கேன் மாப்பிள்ள.
பத்து வயசுல இருந்து பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப உங்களுக்கு வயசு என்ன?
ஆமாம், எனக்கு வயசு அறுபதாவதுங்க.
அறுபதாவது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷமா இந்த வேலை தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஐம்பது வருஷம் இந்த வேலை பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓகே மாமா, இப்போ வந்து நம்ம என்ன பண்றோம்? இந்த வலையை
இந்த வலையை வந்து மேக்கயிறு போடுற மாப்பிள்ள. மேக்கயிறு போட்டு தர்மக்கோல் வந்து மேலே கட்டணும்.
கட்டணும். இது வந்து புது வலைங்களா இல்ல புது வலை?
புது வலைங்க மாப்பிள்ள, புது வலை.
ஓகே மாமா, இப்போ இந்த இது வந்து இது என்னது? இது ஒரு கலரா, இது ஒரு கலரா டிஃப்ரெண்டா இருக்குல்ல?
இது வந்து ரெண்டாம் நம்பர் நூலுங்க மாப்பிள்ள.
ஓகே.
இது நரம்புங்க.
ஆ, இது என்ன சைஸ் நரம்புங்க மாமா?
கீழே இது வந்து பதினஞ்சு பதினஞ்சு கோடி பதினஞ்சு கோடி.
பதினஞ்சு புடி. இதுல என்னென்ன மீன் பிடிக்கலாம்?
இது வந்து ஜிலேபி பிடிக்கலாங்க, எழுபத்தஞ்சி எம்எம்.
ஓகே.
இது வந்து இந்த ரெண்டாம் நம்பர் நூல் போட்டால் இது வந்து ரொம்ப நாளைக்கு தாங்கு.
ஆ.
இது நரம்பு இல்லாத, இந்த நூல் இல்லாத வெறும் நரம்பு மட்டும் வந்ததுன்னா ஒரு முப்பது நாளைக்கு தான் வரும்.
ஆ. முப்பது நாளைக்கு தான் வரும். ஆமா, இப்போ இந்த மேல ஒரு கயிறு போட்டுட்டு இருக்கீங்கல்ல, இந்த கயிறு என்ன கயிறுங்க?
ஆமாம், இதுதான் மாப்பிள்ள வந்து கீக்கயிறுக்கும் மேக்கயிறு முடிஞ்சால் தான் ரெண்டுக்கு சென்டரில் வந்து இந்த கயிறு இந்த பக்கம் அந்த பக்கம் போகாது.
ஆ. Okay okay okay.
இந்த மாதிரி போகாது, இப்படி போகாது, நவராது.
ஆ, நெவராம இருக்குங்களா?
நவராது இருக்கிற பக்கம் தான் மேக்கயிறு.
ஆஹா. ஏன்னா இந்த கயிறு நல்லா உங்களுக்கு ஃபுல்லா ஸ்ட்ராங்கா இருக்குல்ல, இது என்ன நரம்பா இல்ல?
நரம்பு தாங்க மாப்பிள்ள, உயருது உயரு.
நரம்பு தான். ஆ, ஒயரு. இது இந்த கலர் தான் வருங்களா?
அதாவது இல்லை, அது வேறு கலர் வந்து இதுதான் ஒரிஜினல்.
இதுதான் ஒரிஜினல்.
இதுதான் ஒரிஜினல். இது வந்து ரொம்ப நாளைக்கு தாங்கும்.
ஓகே, ரொம்ப நாளைக்கு தாங்கும்.
வேறு கலர் பச்சை சிவப்பு நிறையா வருது, ஆனால் அது வந்து சாயம் கட்டுறது.
ஆ, சாயம் கட்டுறதா? ஓகே
இது வந்து ஒரிஜினல், சாயம் கட்டுறது கிடையாது.
ஓகே ஓகே ஓகே. ஆ, இப்போ வந்து இந்த கயிறு இந்த ஐட்டம்லாம் வாங்கணும்னா நம்ம ஈரோட்டுக்குள்ள எங்க கிடைக்கும்? நீங்க சொன்ன மாதிரி ஒரிஜினலா?
இது ப இது பவானி வந்து மெயின் வந்து மேட்டூர், மேட்டூர் விட்டால் பவானி, பவானி விட்டால் வேலூர், வேலூர் விட்டால் Nagapattinam.
ஆ. ஆ. ஆஹா. Nagapattinam. Okay okay okay. இப்போ வந்து தனியாக இந்த வலை மீன் இதுக்குன்னு வச்சு கடை இருக்குங்களா?
கடை இருக்குது, நூறு நூற்றுக்கணக்கான கடை இருக்குது. பெரிய கம்பெனியே இருக்குது. இந்த வலை வலை தயார் பண்ணுறது பெரிய கம்பெனியே இருக்குது.
ஓ அப்படியா? ஓகே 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 மாமா. இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த கயிறை வந்து இன்னொன்று கோட்டு இதை முடிச்சுட்டு இப்போ இந்த ஈயம் போகிறதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அது?
இதையும் வந்து போட்டாச்சுங்க ஏற்கனவே. இது ஆல்ரெடி போட்டாச்சு, ஆல்ரெடி ஈயம் போட்டாச்சுங்க.
ஓ, ஆல்ரெடி போட்டது.
அதாவது இத்தனை கண்ணிக்கு ஒரு ஈயம்னு சொல்லி அளவு வச்சு போட்டாச்சுங்க.
ஓகே ஓகே. ஆ
அஞ்சு கண்ணி உள்ளிட்டு ஈயம் வந்து ரொம்ப இணக்கமாக போட்டு போட்டிருக்குதுங்க.
ஆஹா ஆஹா.
அஞ்சு கண்ணி உள்ளிட்டு ஆறாவது கண்ணியில் ஈயம் கிடச்சிருக்குங்க.
Okay okay okay.
உள்ளே அஞ்சு கண்ணி இருக்குங்க. பார்த்தீங்களா?
இப்போ இந்த இந்த இது வலை வந்து எத்தனை மீட்ரு மாமா அது மாதிரி சொல்லணும்னா?
ஒன்று நூறு நூறு மாறு, அது நூறு மாறு.
நூறு மாறு.
ஒரு மீட்டருக்கு எத்தனை மாறுன்னு தெரியாது, ஒரு மாருக்கு எத்தனை மீட்டர்னு தெரியாது.
ஓகே ஓகே. ஆ
ஒரு மீட்டருங்கிறது ஒன்றரை மாறு வரும்னு நினைக்கிறேன். இது ஒரு
ஆஹா. இது இப்போ உங்களுக்கு வெயிட்டாக இருக்குல்ல, எவ்வளோ ஈயம் மட்டுமே இது எத்தனை கிலோ போடுவீங்க?
மாப்பிள்ளை வந்து ஒரு ஒரு கிலோ வலைக்கு ஆறு கிலோ ஈயம் மாப்பிள்ளை.
ஆறு கிலோ ஈயம் போடுவீங்க.
நார்மலாக போட்டால் ஆறு கிலோ ஈயம் போட்டே ஆகணும். போட்டால் தான் வலையில் மீன் பிடிக்க முடியும்.
ஓகே ஓகே. ஆஹா. இந்த ஈயம் வந்து வெயிட்டாக தானே இருக்குது, எதுக்காக வலை தூக்காமல் இருக்கிறதுங்களா?
வலை ஈயம் நிலத்துல மோதணும் இல்லைங்க, நிலத்துல மோதினா தானே மீன் கிடைக்கும்.
ஆஹா. மீன் கிடைக்கும். அதுக்காக தான்.
ம், அதுக்காக தான்.
இது கொஞ்சம் கம்மியாக ஏறக்குறைய போட்டோம் அப்படின்னா வலை தூக்க ஆரம்பிச்சிடும்.
ஏறக்குறை போட்டால் வலை தூ மேலே நுர கட்டுறதை பொறுத்து இருக்குது. அதாவது இப்போ அஞ்சு கொண்டும் கட்டலாம், ஆறு கொண்டும் கட்டலாம், எட்டு கொண்டும் கட்டலாம்.
ஆஹா ஆஹா. ஆ ஓகே.
வலை வந்து இப்போ மூணு கிலோ ஈயம் போட்டு மீன் பிடிக்கலாம்.
ஆ ம் ம்.
அது கிடவலை தான் போட முடியும். தாவு போட்டு ஒதுக்க முடியாது, ஒதுக்க முடியாது, ஒதுக்கி மீன் பிடிக்க முடியாது.
ஒதுக்க முடியாது, ஒதுக்க முடியாது. இப்போ நமக்கு இந்த இந்த இவ்வளோ ஈயம்னா இவ்வளோ ஈயம் போட்டால் தான் அது நல்லா இருக்கும்.
இவ்வளோ பாறைகளையும் போட்டால் ஒதுக்கி பாறையை சுற்றி விட்டு ஒதுக்கி முழுகணும்னா பழைய பூரா மீன் பட்டுக்கும்.
ஆஹா. ஆ. இது எப்படி நீங்க இப்போ கையில போட்டு வளைச்சு விட்ருவீங்களா? இப்போ உருண்டை உருண்டையா இருக்கு, பல்லுலயே கடிச்சிருவீங்களா எல்லாத்தையும்?
பல்லுல கடிக்கிறதா மாப்பிள்ள, பல்லுலேயே கடிக்கிறதாங்க. ஒரு ஈயத்தை வேணால் கழட்டி கடிச்சு காட்டுறாங்க,
ஆஹா. ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கொஞ்சம் க்ளோஸ் அப் வைங்கண்ணா.
இதுதான் ஈயங்க,
படபடன்னு கழட்டிட்டாப்ல.
இதுதான் ஈய. என்ன இதான் ஈயங்க.
ஏம்மா? ஆஹா. ஆ ஆ
இதை வந்துங்க, இது பழசுங்க.
ஆ ஆ
பழைய வலையில் போட்ட ஈயத்தை கழட்டி போட்டிருக்காப்புலைங்க.
ஆஹா. ஆ ஆ
இப்போ வந்து நான் கூலிக்கு தான் போடுறேங்க இப்போ.
ஆ கூலிக்கு நமக்கு வேலை பின்னலை, வெளியாளுக்கு பின்னி தருவோம்.
ஆஹா, வெளியாளுக்கு தான் பண்ணி தர்றேங்க.
Okay okay. அப்படி யாராவது கேட்டால் கூட நீங்கள் வலை பின்னி தருவீங்க, பண்ணிக்கலாம்.
ஆ, போட்டு தரேன், போட்டு தரேன்.
Right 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 right.
இது அவ்வளோதான்.
அவ்வளோதான், வேலை முடிஞ்சுச்சு. மக்களே, இது பெரிய ப்ராசஸ். அவர் டக்குன்னு சின்னதாக ஈஸியாக பண்ணிட்டாரு. நம்மள பண்ண சொன்னா எனக்கு ஒன்றும் புரியல, தலையும் புரியல வாலும் புரியல, இந்த மாதிரி இருக்கு.
புது வலை வாங்கிட்டு வந்து அடுத்து நெக்ஸ்ட் இந்த இந்த பதினஞ்சு நாள் வாங்கிட்டு வருவேன்.
ஆ
வலையை கோக்குறதுலேருந்து கட் பண்ணுற வரைக்கும் நீங்கள் வீடியோ எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம் மாமா. இன்னொரு வீடியோ நம்ம எக்ஸ்க்ளூசிவாக மக்களே மாமா சொல்லியிருக்காரு, புது வலை வருதான்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஓ, புதுசாக இப்போ வந்து பள்ளிக்கூடம் இது நம்ம வீட்லேயே திண்ணையில் வச்சு கோக்குறதுலேருந்து கட் பண்ணுறது ஆரம்பத்துலேருந்து
சரி, ரைட்டுங்க மாமா, எடுத்துக்கலாம். ஓகே மாமா.
இது அப்படியே கயிறு கட்டல் கயிறு மாதிரி தான் வருங்க மாப்பிள்ள.
ஆஹா.
அதை வந்து பிரித்து வந்து வலை கறந்து அப்புறம் வந்து ஒரு தடவை பிடிச்சி கட்டிட்டு ஒரு தடவை கோத்துட்டு இன்னொரு தடவை அந்த கோத்து தடவை மேலே கட்டிட்டு இன்னொரு தடவை கோக்கணும்.
ஆ ஆ ஆஹா. இப்போ நீங்கள் வந்து இது ப முப்பத்தஞ்சு கண்ணி உயரம்.
முப்ப இது முப்பத்தஞ்சு கண்ணி உயரங்க.
ஆமாம், நல்லா ஹைட்டாக இருக்குது.
முப்பத்தஞ்சு கண்ணி முப்பத்தஞ்சு கண்ணி உயரங்க.
எனக்கு மேலே வளர்த்து, உங்களுக்கு மேலே வளர்த்தியா இருக்கா?
ஓ!
கரெக்டாக வந்து ஏழு அடி வருங்க.
ஆஹா. இப்ப நீங்க தண்ணிக்குள்ள விடுறீங்களா மாமா?
ம்
தண்ணி வந்து இன்னும் ஆழமா தானே இருக்கும். அது எப்படி?
அது வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தானே நம்ம தர்மாக்கோல் கட்டுறோம்.
ஓ! Right, right.
இப்போது மூணுக்கு ஒன்று கட்டினா மிதக்கும்.
மிதக்கும்.
அதுக்கு தான் இந்த ஈயம் கிட்ட கிட்ட போட்டுருக்கிறது.
ஆஹா.
ஆறுக்கு ஒன்று கட்டினா வந்து கீழே நிலத்துல போதும்.
நிலத்துல மோதும்.
அதாவது எத்தனை அடி ஆழமாக இருந்தாலும் இருபது இருபது அடி இருந்ததுன்னா கூட ஆழம் அது வலை நிலத்துல போதும்.
ஆ.
அதுக்கு தகுந்த மாதிரி தர்மாக்கோல் சின்னதாகவும் போட்டுக்கலாம், பெருசாகவும் போட்டுக்கலாம்.
ஆஹா. இப்ப இந்த
மொத்தமாக இப்போ இந்த கை மொத்தமும் போடலாம்.
ம், ம்.
அதே தர்மாக்கோலை இதுக்குள்ளே கைக்குள்ளே சின்னது.
குள்ள ஆ, ஆ. சின்ன சின்னதாவும் போடுறாங்க.
ஆனால் சின்ன சின்னதாக போட்டாலும் கண்ணுக்குள்ளே பூதாத அளவுக்கு போடணும்.
Okay, okay.
கண்ணுக்குள்ளே வந்து பூதக்கூடாது. இப்போ இந்த மூணு விரல் ஆயம்னா அந்த மூணு விரல் ஆயத்துக்கு மேலே தான் இருக்கணும் அந்த தர்மாக்கோல்.
புரியுது, புரியுதுங்க.
இவ்வளோ அகலம் இருக்கணும், இவ்வளோ அகலம்.
புரியுது. இப்ப நீங்க இந்த வலைய வந்து தனியாளா விட்டு தனியாளா இழுத்தே கறந்துருவீங்களா?
ஆ
அது உங்களுக்கு வெயிட்டா இருக்கும்ல, பிரச்சனை இல்லையா? எப்படி விடுவீங்க?
எதுவும் இல்லை, நம்ம கறந்து தானே போட்டுக்கிறோம் மாப்பிள்ள, கோக்குறது கிடையாதுல்ல.
ஆஹா. ஆஹா.
இப்போ வந்து இப்போ வந்து வலை பதிவு வேலை செய்கிறதுனால கோத்துருக்குது.
ஆ.
இது வந்து கறந்து பரசலுக்குள்ளே போட்டுக்கிறோம் துணியில்.
ஆ, ஆ.
நம்ம ஓட்டுக்குள்ள ஒருத்தர் திடுப்பு இழுத்தாங்கன்னா ஒருத்தர் பக்கம் த தர்மாக்கோல் பெருசை கட்டி போட்டு வலை நட்டு கூட்டிகிட்டு போகிறோம்.
ஆ.
ஒரு பக்கம் மேய்ந்துக்கிட்டு வந்துடும், இன்னொரு பக்கம் நம்ம விட்டு வலையை வளைச்சிக்கிறோம்.
ஓ! Right, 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 right. ரைட். மாமா இப்ப எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
ஆ சொல்லு மாப்பிள்ள.
அ இப்ப நீங்க மீன் புடிக்கிறீங்கல்ல, இந்த வெறும் வலையே இவ்வளோ வெயிட்டா இருக்கிறப்ப, இப்ப மீனோட தூக்கிட்டு வர மாரி இருந்தா எப்படி மாமா தூக்கிட்டு வருவீங்க?
ஆ
அது இன்னும் வெயிட்டா இருக்கும்ல?
மீனோட தூக்கிட்டு மீனோட தூக்கிட்டு வந்தோம்னா வெயிட்டாக இருக்கு மாப்பிள்ள. நம்ம தான் மீன் கறந்து ஓட்டோம்னு வலையை பரசல்லேருந்து எடுத்துடுறோம்ல, மீனை தனியாக மீனை கழிச்சிடுறோம்ல.
ஆ. ஆ எடுத்துருவீங்க. ஆஹா. Okay, okay, okay.
அப்போ வந்து Weight வந்து உங்களுக்கு தெரியாது. இதெல்லாம் இந்த காலத்தில் என்ன மாப்பிள்ள, அஞ்சு கிலோ பத்து கிலோ பிடிக்கிறதுக்கு இவ்வளோ தண்ணி பிடிக்கணும்.
ஆ. ஆ, ஆ.
அந்த காலத்தில் கையில் வலையை கட்டி மண்குண்டு களிமண்ணை கொண்டு வந்து உருட்டி அதை வந்து இருவமட்டி கொண்டு வந்து சூளை வச்சு நாணத்தட்டை கொண்டு வந்து வந்து ஓட்டை போட்டு கடைசல் போட்டு அதை வந்து கோவுத்து மண்குண்டையும் வந்து கயிறை திரித்து ம கவுத்து அதை வந்து இப்போ வலைக்கு அடிக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும்.
ஆ. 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 <laughs> ஆ. ஆ. ஆஹா. அவ்வளோ நாள் ஆயிருங்களா?
ஒரு வருஷம் ஆயிரும்.
ம்ஹ்ம். இப்ப நீங்க மீன் பிடிக்க போனதுல ஏதாவது சுவாரஸ்யமான சம்பவம்னா என்ன மாமா சொல்லுவீங்க? மாமா வேற ஏதோ எண்ணிட்டு இருக்காரு. இருங்க அது என்னன்னு கேட்போம். அப்ப எண்றீங்களே, எண்ணி எண்ணி தான் போடணுமா?
அதாவது மாப்பிள்ள என்னன்னா தான் கீழே இருபது கண்ணி இருக்குன்னா மேலே இருபத்தஞ்சி கண்ணி வச்சா தான் வலை.
ஆ. ம்ஹ்ம். வல.
இருபது கண்ணிக்கு இருபது கண்ணி வச்சா இந்த மேற்கயிறு கீழே படுத்துக்கும் அந்த கயிறோட.
Right, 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 right.
அதாவது மீன் பிடிக்க போகிறதெல்லாம் சுவாரஸ்யம்லாம் நிறையா நடந்திருக்குது. விபத்து நடந்திருக்குது, அடி நடந்திருக்குது.
ஆ. <laughs>
ஏன்னா கோ வந்து அடுத்தவன் வந்து கத்தாவெல்லாம் மீன் கத்தாவே தூக்கிட்டு போயிருக்கிறியா, பிடுங்கிட்டு கூட போயிருக்கிறியா.
ஆஹா. ஆஹா.
அதெல்லாம் ஒரு காலம்.
கொஞ்சம் தான் அந்த மாரி சுவாரஸ்யமானது சொல்லுங்களேன். அது போக இப்ப நைட் வேட்டைக்குலாம் போவீங்கல்ல? இப்ப நான்லாம் எனக்கு நைட் வேட்டைக்கு வந்து பார்க்கணும்னு ஆசை தான்.
ஆ ஆ என்ன என்ன பயம், என்ன பயம்?
இருந்தாலும் ஒரு பயம். எங்கடா வருது? ஏதாவது சாடிருமா அப்படிங்கிற பயம்.
மனுஷனா பிறந்தவன் தான் ஆவி, மனுஷனா பிறந்தவன் தான் ஆவி.
<laughs>
பயமெல்லாம் ஒன்றும் பயப்படணுங்கிறதெல்லாம் இல்லை. அதாவது உட உடலில் உயிருக்கு வரைக்கும் தான் மனுஷன்.
ஓகே.
உயிர் போயிட்டா வந்து பணம். ஷாஜகானு, சைதலி, சதாசிவ சுப்பிரமணி அப்படின்னு கூப்பிடுவாங்க உயிருக்கு.
ம், ம். ம். ம்.
உயிர் போயிட்டா வந்து யாராக இருந்தாலும் சரி பணம்.
ம், ம். ம்ஹ்ம்.
இல்ல மாமா, அந்த மாதிரிலாம் ஏதாவது நடந்திருக்கா? இப்போ வந்து நீங்க தனியா வந்து எவ்வளோ நாள் நைட்டு வேட்டைக்கெல்லாம் போயிருப்பீங்கல்ல, அந்த நைட்டு வேட்டைக்கெல்லாம் போற மாதிரி அந்த மாதிரி டைம்ல நீங்க ஏதாவது அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கீங்களா? அந்த நிகழ்வு நடந்திருக்கா மாமா சுவாரஸ்யமா?
நான் அதெல்லாம் நிறையா நிகழ்ச்சி நடந்தது மாப்பிள்ள. கொல்லி பேசாதுல இருந்து மினி வரைக்கும் பார்த்துருக்குறேன்.
<laughs>
ஏன்னா ஆனால் சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ கூட வந்து நம்ம ஒத்தரசில் நடு பனை மரத்தில் தீ பிடிச்சிருக்கு.
ஆ. ஆ.
ஆனால் யாராவது வார்த்தை பேசிட்டாங்கன்னா ஓடு வரதுக்கு செத்து போயிருவான்.
அப்படியா? ஆஹா. சரி, நீங்க சொல்லுங்க. நீங்க அந்த மாதிரி பார்த்து ஏதாவது ஒரு பயந்த சுவாரஸ்யமான ஒரு தகவல் இருக்கும்.
இல்லை பயந்ததெல்லாம் இல்லை மாப்பிள்ள, நான் பார்த்துட்டு பா பார்த்துருக்கிறேன். பார்த்துட்டு நான் கண்டுக்காத வந்துடுவேன்.
ஓகே. நீங்க ப- அதான் சொல்றேன்ல, நீங்க பார்த்ததுல இது கொஞ்சம் எனக்கு வினோதமா இருந்துச்சு மாப்பிள்ள.
பார்த்ததெல்லாம் வந்து இந்த சங்கிலியாங்கோயில் சாமி வந்து பார்த்துருக்குறேன். குதிரையில் போகும்.
சங்கிலியாங்கோயில். ஓஹோ.
இங்கிருந்து காசிவளத்துலேருந்து அக்கரைப்பட்டான் கோயிலேருந்து குதிரையில் சங்கிலியாங்கோயிலுக்கு போகும்.
ஆஹா. நீங்க அதை பார்த்துருக்கீங்க.
சாமியவே நேராக பார்த்துருக்குறேன்.
ம். உங்களுக்கு அதான் பயம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை.
ஆ நாங்கள் பழ ஓரமாக தான் படுப்போம். அதாவது இப்படி குறுக்கால படுத்தா தூக்கி தண்ணிக்குள்ள போட்டு போயிடும்.
Right right right.
இப்படி குறுக்கால படுத்திருந்தா அது போகிற இடத்துல தூக்கி தண்ணிக்குள்ள போட்டு போயிடும்.
ஆ. ஆ. ம்.
ஒன்றும் பண்ணாது, தூக்கி தண்ணிக்குள்ள போட்டு போயிடும்.
ஒன்றும் பண்ணாது. ம். ஆமா, இப்போ வந்து அஹ், பேய் இருக்கிறது வந்து உண்மையாலுமே அது உண்மைதானா?
பேய் உண்மை மாப்பிள்ள. ஆனால் வீடியோவுக்குலாம் தெரியாதுங்க.
ஆஹா.
அதாவது வந்து ஒட்ட நட்சத்திரம் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும்.
அவட்ட நட்சத்திரமா?
நட்சத்திரம் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும்.
ஓ, அப்படி ஒரு நட்சத்திரம் இருக்குங்களா?
அதே மாதிரியே ஒரு மனிதனை ஒரு பேய் பிடிச்சிருச்சுன்னா, ஆம்பளையில பிடிக்குதோ இல்லையோ, பெண்களை ஒரு பேய் பிடிச்சிச்சுன்னா ஊருக்குள்ள எத்தனை பேய் இருக்கோ அத்தனை பேய் அந்த பெண்ணை பிடிச்சிக்கும்.
ஆ. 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 ஓ, இதெல்லாம் வேற இருக்குங்களா?
ஜாடிக்கு வந்து ஒன்னோட ஒன்று இணைஞ்சிக்கும்.
ஓஹோ. ஆஹா.
ஒரு பேய் பிடிச்சிக்கிச்சுன்னா நூறு பேய் வந்து இருக்கிற பேய் அத்தனையுமே அந்த பெண்ணை பிடிச்சிக்கும்.
பொண்ணை பிடிச்சிக்கும்.
ம் ஓட்ட நட்சத்திரம் உள்ளவங்களுக்கு பேய் கண்ணுக்கு தெரியும், ஆனால் அவங்களுக்கு பிடிக்காது.
ஓகே. பிடிக்காது. இப்போ உங்க கூட யாராவது நான் நான் என்ன மாதிரி மீன் பிடிக்க இந்த சின்ன வயசுல வந்திருப்பாங்கல்ல?
நிறையா நேரம் வந்திருக்காங்க.
ஆ, வந்திருக்காங்க.
க கன்சாமி வந்திருக்கியா? சேகர் ஊருக்கார சேகர் வந்திருக்கிறியா?
ஆ.
ஆசாரி கன்சாமி வந்து ஆறாவது படிக்கும்போது என் கூட வந்திருக்கிறியா?
ஓகே.
சேகர் ஆறாவது படிக்கும்போது என் கூட வந்திருக்கியா?
இல்லை, அந்த மாதிரி உங்க கூட வந்தவங்கலாம் ஆ, உங்களுக்கு தெரியாம அவங்க ஏதாவது பார்த்து பயந்த சம்பவம் ஏதாவது இருக்கா உங்கள்ட்ட சொல்லு.
ஆ ஆஹா, அப்படிலாம் பயந்ததில்லை. மீனுக்கு பார்த்து ஒரு இடம் பயந்துக்கிட்டே ஒருத்தன்.
ஆஹா.
மீன் வந்து நிறையா மணிவிரால்னு சொல்லி பண்ணக்கழுத்தி வந்ததில்ல, அந்த பண்ணக்கழுத்தி ஆற்றுல வந்த புதுசு, அது வலை விட்டு ஒதுக்கணும்னு ஒரு நூறு மீனுக்கு மேலே வலைகள் வந்துருச்சு.
ஆமாம். ஆ. ஆ.
அதை பார்த்துட்டு கந்தசாமிங்கிறவன் பயந்துக்கிட்டு பரிசலில் ஏறி உக்காந்துக்கிட்டான்.
ஆ. ஏன் அதை பார்த்து அப்படி ஏன் பயப்படணும்?
அவனுக்கு தெரியாது அப்போ அந்த மீனை பற்றி எங்களுக்கே தெரியாது.
ஓஹோ.
மணிவிராலை பற்றி எங்களுக்கே தெரியாது.
ஆ.
இப்போ வந்து அது சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா கேன்சர் வருது அப்படின்னு ஒரு அறிக்கை.
ஓகே.
சாப்பிட்டா கேன்சர் வருதுன்னு ஒரு அறிக்கை.
ஆ.
இன்னொரு அறிக்கை வந்து அது வளர்த்தவே கூடாது, வளர்த்தனா மாசு கட்டுப்பாடு ஆகுது அப்படின்னு சொல்லி ஒரு நூறு அறிக்கை.
ஆஹா. ம் ம். ம்.
அது எல்லாம் உண்மையாக பொய்யாங்கிறது எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு நான் படிக்கல.
ம்.
அது எடுக்க அதை எடுத்துக்கணும் எடுக்கணும்.
எடுத்துட்டுங்களா?
உண்மையாக பொய்யாங்கிறது எனக்கு தெரியாது.
ஓகே.
மணிவிரால் வளர்த்தக்கூடாதுன்னு பண்ணையெல்லாம் அழிச்சிட்டாங்க.
ஆஹா.
மணிவிரால் விற்கக்கூடாது, விற்றா அவங்க கேஸ் போடுவேன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆ. ம் ம்.
அப்போது வந்து அது உண்மையாக இருந்தாலும் இருக்கலாம்.
இருக்கலாம். ரைட்டு ரைட் ரைட்டு மாமா.
அப்ப வந்து இப்ப பேய வந்து நம்ம இந்த மத்ததெல்லாம் பாக்குறோம்ல மாமா, வீடியோல எடுக்கிற மாதிரிலாம் காட்டுறாங்களா, அதெல்லாம் பொய்யுங்களா?
அதெல்லாம் போய் மாப்பிள்ள.
உண்மையாலுமே வீடியோல தெரியாதுங்களா?
வீடியோவில் வந்து வீடியோவில் பேயை பா பார்க்கவும் முடியாது, காட்டவும் முடியாது.
ஆஹா.
மனிதனுக்கு வந்து பிடிச்சதுன்னா பேய் ஆடுறது வேணால் எடுக்கலாம் வீடியோவில்.
ஆஹா.
இப்போ வந்து எனக்கு பேய் பிடிச்சிருக்குன்னா அந்த பேய் ஆடுறத வீடியோவில் எடுக்கலாம்.
ஆ. ம். ம்ஹும்.
ஆனால் பேய் வந்து தனியாக வீடியோ,
இப்ப நீங்க மீன் பிடிக்க போனா அங்க டயர்டா இருக்குன்னு படுப்பீங்கல்ல, அந்த மாதிரி நேரத்துல உங்களை வந்து மிரட்டாது, பயப்படுத்தாதுங்களா?
அதாவது சாமி போகிறத பார்க்கலாம்.
ஆ.
சாமி வந்து குதிரையில் போவோம், சில சாமி நடந்து போவோம், சில சாமி வந்து குறுக்கால படுத்திருந்தால் தூக்கி வீசி தண்ணிக்குள்ள போட்டு போயிடும்.
ம். ம். ம்.
இப்போ இங்கே சங்கிலி கருப்புன்னு ஒன்று இருக்குது, அக்கரைப்பட்டான் கோயிலேருந்து போவோம்.
ம்.
நைட்டு ஒரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு போவோம், மூணு மணிக்கு திரும்பி ரிட்டர்ன் வரும்.
இப்போ வந்தாலும் அதை நம்ம பார்க்க முடியும்.
அது குதிரை சவுண்டு கேட்கும்.
ஆஹா.
குறுக்கால படுத்திருந்தா அது போகிற நேரம் குறுக்கால படுத்திருந்தா தூக்கி தண்ணிக்குள்ள ஓட்டு போயிடும்.
ஆ.
ஒன்றும் பண்ணாது, தூக்கி தண்ணிக்குள்ள ஓட்டு போயிடும்.
ம்ஹும். ம்ஹும்.
என்ன ஒரு வாரத்துக்கு வந்து உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும்.
ரைட் ரைட். அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். இப்போ வந்து இல்லை மாமா, இப்போ நம்ம உண்மையாலுமே அந்த பேய் வருதுன்னா இப்போ உங்களை மிரட்டவோ இந்த பயப்படுத்துவோ அந்த மாதிரி.
ம் ஆ அதெல்லாம் வந்து இப்போது கறி கிரி சாப்பிட்டு இது பண்ணிட்டு நான் வந்து நம்ம போயிருக்கோம்னு வச்சுக்கோ, பேய் வந்து வச்சு அமுத்திக்கு.
ஆ. ஆ. ஓ, அமுத்திக்கும்.
ம் வச்சு அமுத்திக்கு நாம் அவங்களையே அறியாத அவங்க உணர்வாங்க.
ஆஹா. ஆ. ம்.
பக்கத்தில் இருக்கிறவங்களை எழுப்பி விட்டு கேட்டால் என்ன நடந்ததே தெரியாது.
ம்ஹும்.
அஞ்சு நிமிஷமா என்னமோ வந்து மேலே ஏறி உட்காந்த மாதிரி இருந்தது அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம்ஹும். ம்ஹும். உங்களுக்கு நடந்திருக்கா அந்த மாதிரி நிகழ்வு?
எனக்கு அந்த மாதிரி நடந்ததில்ல, நிறைய பேத்துக்கு நடந்திருக்குது. நான் பக்கத்தில் இருந்திருக்கிறேன்.
பக்கத்துல இருந்திருக்கீங்க.
எனக்கு ஒரே ஒரு நிகழ்ச்சி, ஊஞ்சலூர் பெரும்பாறையில் ஒரு துரையண்ணன் இறந்துட்டார்.
ஓகே.
தில்லைமணி அவங்க அண்ணன்.
ஆ.
அவரும் நானும் ரெண்டு பேரும் மீன் பிடிச்சிட்டு இருக்கையில் பரத்தில் காமித்தி படுத்திருந்தோம்.
ஆ. ஆ.
அதாவது எந்த காற்றும் கிடையாது.
ஆ.
இத்தனைக்கும் ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தோம். அன்னைக்கு வந்து வீட்டில் மீன் வறு இது கறி வறுத்து கொண்டு போய் அங்கே சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
ஆ.
சாப்பிட்டு படுத்திருந்தோம்.
ஆ.
இருந்த அந்த வாக்கில் பரசம் அப்படியே அப்படி பறந்துக்கிட்டு போய் தண்ணியில் விழுந்துருச்சு.
பர்சலா?
பரசம் உண்மையில விளையாட்டுக்காக சொல்ல முடிவுரே எந்திரிச்சு
ஆமா, எனக்கே அப்படிதான் இருக்குது.
முடிவுரே இந்த மாதிரி முடிவுரே எந்திரிச்சு இருந்தது வாக்கில் பரசா அப்படியே மேலே ஒரு ரெண்டு மூ பத்து பேர் சேர்ந்து தூக்கி போன மாதிரி தூக்கி அப்படியே பரசை திரும்பி, எங்களுக்கு ஒன்றுமே ஆக கிடையாது, முடிச்சிருக்கீங்க முழிச்சுக்கிட்டு தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆமா. ஆ. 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 ஆ.
அப்படியே பரசை திரும்பி தண்ணி தண்ணியில் போய் விழுந்துருச்சு.
அப்பா.
தண்ணியில் போய் விழுந்து அக்கறை போய் நீஞ்சி போய் பிடிச்சிட்டு வந்தேன் பனிக்காலத்தில்.
ஆஹா.
இது நடந்த உண்மை, நடந்த உண்மை.
நடந்த உண்மை. ம்ஹும்.
ஆனால் வெளியில் சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க.
ஒத்துக்க மாட்டாங்க.
போ
உண்மைதான், உண்மைதான் மாமா. நம்ம பார்க்காத வரைக்கும் யாரா இருந்தாலும் அப்படித்தானே. இப்ப இப்ப நீங்க சொல்றீங்க, இப்ப நானே வந்து ஒரு சில நிகழ்வு அந்த மாதிரி பார்த்திருக்கேன், இல்லைன்னு நான் சொல்லல.
வெளியில் சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க. ம்
பட் பார்க்காதவங்களுக்கு அது புதுசா தான் இருக்கும். அதுல எந்த ஒரு ஆ புதுசா தான் இருக்கும்.
பாதுகாப்பு எங்களுக்கு அது புதுசாக தெரியும், புதுசாக தெரியும், கதை வர்றான் பாரு அப்படிங்குவாங்க.
ஆ, கதை விடுற மாதிரி. இப்ப உங்களுக்கு அந்த கூப்பிடுற மாதிரி ஏதாவது இருக்குமா மாமா? இப்ப மீன் பிடிக்கிறப்ப உங்களை யாரோ உங்க பேர் சொல்லி,
ஆ அதெல்லாம் நாங்கள் படுத்திருக்கும் போது நிறையா டைம் நடந்திருக்குது.
ஆ, உங்க பேர் சொல்லி கூப்பிடுற மாதிரி இருக்குங்களா?
எம்பேர் சொல்லிலாம் கூப்பிடாது எப்பவுமே.
ஆ.
ஏன்னு கேட்டால் நமக்கு லக்கண ராசி வந்து வேறு.
ஆ.
வந்து தில்லைமணின்னு சொல்லி அவங்க கூட வந்து மீன் லைட்டு வேட்டையில் ரொம்ப கிங்கு.
ஆஹா.
நைட்டு வேட்டையில் நம்ம சூரப்புலி.
அப்படிங்களா?
ஆமாம், விலாங்கை கையில் ஒடிப்பியா, ராட்டை கையில் ஒடிப்பியா, பயங்கரமான கிரும்பு கிங்கு.
ஆ. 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 <laughs>
அவனை அவன் நானும் ஸ்ரீரங்கண்ணன் மூணு பேர் படுத்திருந்தோம்.
ஆ.
ஒரு பத்து சத்தம் இருக்கு.
ம்.
மணி உன்னத்தா வாடா, மணி உன்னத்தா வாடா அப்படின்னு போச்சு.
ம். ஆ.
நான் சரி ஏதோ அர்ஜென்ட்டுக்கு ஏதோ வந்து கூப்பிடுவாங்களான்றது நாங்கள் அந்த பக்கம் போய் கரையேறி பார்க்கும்போது அப்போ வாக்கியக்காரன் நல்லா தெளிவாக இருந்தது.
ம். ம். ம்.
வரதராஜனை காடு போடுறதுக்கு முன்னாடி
ம்.
தெளிவாக இருந்தது. மேலே ஏறி பார்க்கும்போது ஒரு கொஞ்சம் கூட காணோம்.
ம்.
பெட்மால் ரைட் வச்சு தான் மீன் பிடிப்போம்.
ம்.
ஒரு கொஞ்சம் கூட காணோம். சரி அப்போவே நாங்கள் வந்து இங்கே வேண்டாம் வா போகலான்ட்டு கிளம்பி வந்துட்டோம்.
ம். ம். வேற இப்ப நீங்க இந்த வலையெல்லாம் போடுறீங்கல்ல மாமா, அந்த வலையில வந்து இப்ப வராது.
ம் வலைக்கு பேய் கிட்டத்தில் வராது. அந்த காலத்தில் நூல் வலை, இரும்பு குண்டு அந்த மாதிரி.
ஆஹா. ஆ.
இப்போ பிளாஸ்டிக் வந்துருச்சு இல்லைங்க மாப்பிள்ள.
ஆ, ஆ.
பேய் வந்து டா டான்ஸாக படத்தில் ஏறிக்குது.
<laughs>
இப்போ எல்லாமே நவீன காலமாக எப்போ சொல்லுங்க. இப்போ பிள்ளைகளை குழந்தைகளுக்கு கையில் செல்போன் இருந்தால் தான் சோறு திங்குது.
அதான் உண்மைதான், உண்மைதான். ம், ம், ம்.
அந்த மாதிரி காலம் நவீன காலமாயிடுச்சு.
ஓகே மாமா. இப்ப நீங்க வலை போடுறீங்கல்ல, இந்த வலையில வந்து ஏதாவது அந்த ஆத்துல அடிச்சுட்டு வர போனோம் அந்த மாதிரிலாம் ஏதாவது மாட்டுங்களா?
ஆமாம் மாப்பிள்ள. அதாவது நிறையான பணம் பட்டு நான் எடுத்திருக்கிறேன் வலையில.
அது உங்களுக்கு ஒரு மாதிரி பயமா இருக்காதா?
ஆ பயமெல்லாம் இருக்கா கொஞ்சம். அதாவது மனுஷனாக பிறந்தவன் எல்லாத்துக்கும் கொஞ்சம் அச்சமாக இருக்கு.
ஆ.
ஆனால் அந்த வயசில் எனக்கு பதினாறு பதினேழு வயசில் வந்து நான் ரொம்ப துண்டிக்கு அதிகம்.
ஆ.
பணம் பட்டுச்சுன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் அறுத்து விட்டு வலையை ஜாயின் பண்ணிக்குவோம்.
ஆஹா.
பணத்தை சிக்கலாக எடுத்துக்கிட்டு இருக்க மாட்டோம்.
எடுத்துட்டு இருக்க மாட்டீங்க. அது ஒரு மாதிரி இது.
கத்தி எடுத்து இந்த பக்கம் அந்த பக்கம் அறுத்து விட்டு பணத்தை தனியாக தூக்கி வச்சுட்டு வலையை எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்துடுவோம்.
ஆஹா. உங்களுக்கு தனியா தெரியுமில்ல வலையில மாட்டுச்சுன்னா?
இப்போ பணம் மாட்டுச்சுன்னா வந்து வலையை எடுக்கவே முடியாது.
எடுக்கவே முடியாது. வெயிட் ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு.
அதாவது இந்த பக்கம் அந்த பக்கம் அறுத்து விட்டு தான் எடுக்க முடியும்.
ம், ம், ம்.
பணத்தை கழிச்சு எடுக்க முடியாது. இந்த வலையில் நூல் வலையாக இருந்தால் கழிச்சு விட்டு எடுக்கலாம், நரம்பு வலையை கழிச்சு விட்டு எடுக்க முடியாது.
அதான், அதான் புரி ம், ம். கழிச்சுட்டே எடுக்க முடியாது.
பணம் பட்டுச்சுன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் அறுத்து விட்டுற வேண்டியது.
அறுத்து விட்டுற வேண்டியதுதான்.
இதோட அறுத்துக்கிட்டு அந்த பக்கம் அந்த தளவை பிடிச்சி கறந்து அறுத்துக்கு அறுத்துக்கிட்டு வலையை எடுத்துக்கிட்டு வந்துட வேண்டியது.
ஆஹா.
அதை அணைச்சிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம்.
ம், ம். ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே மாமா.
எப்படி இருந்தாலும் அஞ்சு மாதிரி வலை வீணாக போயிடும்.
வீணா போயிடும். ஓகே மாமா. நீங்க ஏதாவது நைட்டு வேட்டைக்கு அடுத்த தடவை அந்த மாதிரி போற மாதிரி இருந்தா சொல்லுங்க, நான் வரேன்.
ம் என்ன
நம்ம வீடியோ எடுப்போம். எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் தான், பட் கொஞ்சம் பயம்தான்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டு மீனுக்கு லைட்டு மீனுக்கு போவோம்.
ட்ரை பண்ணுவோம். ஓகே.
நீங்கள் வாங்க, ரெண்டு வாரம் கூட்டிகிட்டு வாங்க.
ஆ. ஆ.
நீங்கள் வந்து பார்த்தீங்களா இந்த டெக்னிக்கு அந்த தளவை போய் பிடிங்க.
ஆ. ம், ம். <clears throat>
அவதிக்கு அவதிக்க பிடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
கீழே கீழே ஈயத்தை பிடிங்க.
ஆ.
இன்னும் இன்னும் அந்த பக்கம் தள்ளி பிடிங்க.
ம்.
ஆ போதும். போய் வந்து இதையும் இதையும் பிடிக்கலாம். இன்னும் இந்த பக்கம் தள்ளி பிடிங்க. நீங்கள் பிடிச்ச நேரம் பிடிங்க. இங்கே இன்னும் இந்த இந்த பிடிச்சிட்டு பிடிங்க. இந்த பிடிச்சிக்கிட்ட இந்த பிடிச்சிக்கிட்ட ஈயத்தை தனியாக பிடிச்சி இந்த கைத்தை பிடிங்க.
இங்கீங்களா? ஈயத்தை தனியா புடிச்சிட்டேன்.
ஈயத்தை தனியாக பிடிச்சி இந்த கைத்தை பிடிங்க. அது விடுங்க. பாருங்க, ஈயத்தை நீங்கள் அங்கே பிடிச்சிருக்கீங்களா?
எது? ஆ.
நீங்கள் ஈயம் பிடிச்சது இதுலேயே இரு, இங்கே பிடிங்க.
ஆ. ஓ அப்படியா? ஓகே.
இந்த வலைக்கு இந்த இணக்கம் கொடுத்தா தான் மீன் போய் எடுத்ததுன்னா அக்காது, தூக்கிட்டு போகாது.
ஓஹோ. ஓ, இப்படி இருக்கணுமா?
இந்த இணக்கு இருந்ததுன்னா தான் மீன் போய் அக்காது, தூக்கிட்டு போகாது.
ம் ம்.
அதுக்கு தான் இந்த இணக்கம் கொடுக்குறது.
Right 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 right.
மேலே இருபது கண்ணி, கீழே இருபது கண்ணி இருந்ததுன்னா மேலே இருபத்தஞ்சி கண்ணி கொடுத்தா தான் அந்த இணக்கம் வரும்.
ஆஹா. புரியுது புரியுது புரியுது. ஓ, இப்போ நீங்கள் வலை வந்து யாராவது கேட்டாலும் பின்னி தருவீங்களாம்மா?
வ வலை போய் பின்னி தருவேன்.
ஆ.
ஈயம் நம்மளால் கிடைக்க முடியாது. வேறு அதுக்கு ஆளுங்க இருக்குது.
ஆளுங்க இருக்குது. இப்போ இப்போ வந்து இப்போ எனக்கு ஒரு வலை வேணும் மீன் பிடிக்க, ப்ராப்பராக ஈயங்கியும் எல்லாம் போட்டு செட் ஆகி வரணும்னா எவ்வளோ ஆகும்?
ஆளு கூலி ஆ ஆறுரூவா ஆகும்.
ஆறு ரூபா ஆகும்.
ஆறுரூவா
உங்கள்கிட்ட கொடுத்தா நீங்களே எல்லாம் பொருள் வாங்கி எல்லாமே பண்ணி கொடுத்துருவீங்க,
ஆ நம்மகிட்ட கொடுத்தா பொருள் வாங்கி நல்லா பில்லோடு கொடுத்துட்றோம்.
பில்லோட கொடுத்துருவீங்க.
கூலி ஒன்றை தவிர மீதி எல்லாமே பில்லு வந்துடும்.
ரைட்டு. இப்போ நீங்கள் இதுக்கு கூலி எவ்வளோ சார்ஜ் பண்ணுவீங்க அப்படி பண்ணனா?
இதுக்கு வந்துங்க கூலி மட்டும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுப்போம்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே. இப்போ இது ஒரே நாளில் பின்னிடுங்களா இல்லை நாள் எடுத்துக்குமா, டைம் எடுத்துக்குமா?
இல்லை, இப்போ மாம்போடுறது ஒரு நாள், இது ஒரு வாரம் ஆகும்.
ஒரு வாரம் ஆயிருங்களா?
ஒரு வாரம் ஆயிடும்.
ஓஹோ, வேலை அதிகம் தான் அப்போ.
வேலை அதிகங்க.
ஆ
அதாவது வலை கோக்குறதுக்கு ஒரு நாள் ஆகுங்க.
ஆ
வலை ஈங்கடிக்கிறதுக்கு மூணு நாள் ஆகுங்க.
ஆ.
அப்புறம் வலையை வந்து மேக்கயிறு ஓடுறதுக்கு ஒரு நாள் ஆகுங்க.
ம் ம்.
ஒரு வாரத்துக்கு கிட்டத்தட்ட ஆயிருங்க.
கிட்டத்தட்ட ஆயிரும் உங்களுக்கு.
ம்
ஓகே ஓகே ஆமாம். உங்கள் நம்பர் சொல்லுங்கள் மாமா, யாராவது தேவைப்பட்டால் கூப்பிடுவாங்கல்ல.
தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது அறுபத்தொன்று ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தாறு ஆறு.
தொண்ணூற்றி ஆறு இருபத்தொம்போது அறுபத்தொன்று ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஆறு. ஓகே மாமா. மக்களே, உங்களுக்கு யாருக்கா தேவைப்பட்டுச்சு வலை பின்னணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து இந்த நம்பருக்கு கூப்பிடலாம். நம்ம மாமா தான் உங்களுக்கு நல்ல முறையில் அவர் சொன்னதோட நல்லா பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுப்பாரு. அவர் சொன்ன மாதிரி ஐம்பது வருஷமாக இதை பண்ணிட்டு இருக்காரு. பத்து வயசுல ஆரம்பிச்சேன் அப்படின்னாரு, இப்போ வயசு அறுபது இருக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷமா இதை நம்ம அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டா அப்படின்னா நீங்கள் அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே மாமா.
ஓகே.
ஆ, நீங்கள் அடுத்து அந்த புது வலை பூட்டுறப்பவும் சொல்லுங்கள்,
புது போல் பா கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோடனே உன்னை கூப்பிட்றேன்.
கூப்பிடுங்க.
வந்து நீங்கள் வந்து வந்து கூட்டிகிட்டு வாங்க.
ம்.
எப்படி கோக்குறது, எப்படி இது பண்ணுறது, வலையை கறக்கிறது, அப்படி எப்படி கோக்குறது, எந்த மெத்தேடு அப்படிங்கிறது முதல் கொண்டு காட்டுறேன்.
ஆ. ம் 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 ம். சரி மாமா. அதே மாதிரி நீங்கள் நைட் ஒரு நாள் மீன் பிடிக்க போகிறப்பவும் சொல்லுங்கள், எந்த மெத்தேடில் பிடிக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத அதையும் நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.
தாராளமாக போகலாங்க மாப்பிள்ள, தாராளமாக போகலாம். தான் இருட்டு இருட்டு உள்ள விட்டுங்க, இருட்டு உள்ள விட்டு இருட்டாகணும்.
ஆ ஆ ஆ ஆஹா.
மான வெளிச்சங்க போ. இருட்டில் போனால் தான் மீன் பிடிக்கும் போடி.
ம்
அப்போ வந்து பேட்டரி கொண்டு போவோம்.
ம்.
அப்போ கூட்டிகிட்டு போகிறோம், நீங்கள் வந்து வீடியோ எடுத்துக்கலாம்.
ஓகே மாமா.
அது மீன் எப்படி போத்துறது, மீன் எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் நேரடியாகவே வீடியோ கேமராவில் எடுத்துக்கலாம்.
ரைட்டு ரைட்டு மாமா. ஓகே மாமா. ஓகே மாமா, நன்றி மாமா. வரட்டுங்களா?
ஆ சரிங்க மாப்பிள்ள.